நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றி வேற்கை, அதாவது உதவியால் பெரும் நன்மை அப்படிங்கிற பாடலை தான் பாட போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ மாணவ கண்மணிகளே.
தெள்ளிய ஆலின் சிறுவளத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும். தெள்ளிய ஆலின் சிறுவளத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும். நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையோடு. நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையோடு. மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே, மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. எழுதியவர் அதிவீரராம பாண்டியன்.